எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து என்னுடைய முதலாவது வீடியோ. GowryTheniKitchen என்ற இதில் இருந்து நான் உங்களுக்கு மசாலா தேநீர், சாய் எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஏலக்காய், கருவா, கராம்பு, மிளகு. மிளகு உங்களுக்கு வேணுமெண்டா பாவியுங்க, இல்லையண்டா தேவையில்லை. இது வந்து அன்னாசிப்பூ, இஞ்சி. இஞ்சி வந்து காலையில் தேநீர் போடுறீங்களண்டா இஞ்சியும், இரவு பின்னேரத்தில் தேநீர் போடுறேன்டா வேர்க்கமும் போடுங்கோ. மற்றது வந்து தேயிலை. இந்த நாங்கள் எடுத்து இதண்ட எல்லா பொருட்களையும் இடித்து இதில் ஒரு கரண்டி இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு தேயிலை பேக்கெட் போட்டு நல்லா கொதிக்க விட வேண்டும். 2-3 நிமிஷம் நன்றாக கொதித்த பின், நன்றாக கொதித்த பிறகு பால் 2 கப், 2 பேருக்கு என்னுடைய 2 கப் எடுத்துட்டு நன்றாக பால் நல்லா கொதித்த பிறகு 3 நிமிடத்தில் நன்றாக கொதித்த பின் தேநீர் உங்களுக்கு ஆயத்தமாயிட்டு. இந்த தேநீர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய GowryTheniKitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.